Hi friends, இது உங்கள் Learn with G M K. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டே செவன். ஸோ ஏழாவது நாள் கிளாஸு. நம்ம டிஎன்பிஎஸ்சி புது சிலபஸ் படி நம்ம வந்துட்டு வீடியோ பார்த்துட்ருக்கோம். தமிழ் வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் நம்ம இதுக்கு முன்னாடி ஆறு கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு வரை உள்ள பிரித்து எழுதுக பார்த்துட்டோம். ஓல்டு புக்கு, நியூ புக்கு, சிறப்பு தமிழ் எல்லாத்தையும் சேர்த்து தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் நானூற்றி இருபத்தி ஆறுலேருந்து ஐநூறு வரைய நம்ம இந்த வீடியோவில் வந்துட்டு பார்க்க போகிறோம். வீடியோவோட எண்டில் உங்களுக்காக ஒரு கொஸ்டின் இருக்குது. ஸோ அதுக்கும் மறக்காமல் வந்துட்டு ஆன்சர் கொடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நானூற்றி இருபத்தி ஆறு அள்ளி கூட்டல் கொடுத்தான் அள்ளி கொடுத்தான். பத்து கூட்டல் சட்டை பத்து சட்டை. பத்து கூட்டல் தோப்பு பத்து தோப்பு. எட்டு கூட்டல் கூடை எட்டு கூடை. இந்த இடத்துல வந்து நம்ம வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறத தான் நல்லா நோட் பண்ணணும். முடிஞ்சால் அந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள் அந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த ரூல்ஸையும் வச்சு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு மறக்காமல் இருக்கும். ஸோ ஈஸியாக வந்துட்டு போட்டுடலாம். எட்டு கூட்டல் தேர் எட்டு தேர். எட்டு கூட்டல் கால் எட்டு கால். பத்து கூட்டல் பேர் பத்து பேர். எட்டு கூட்டல் தொகை எட்டு தொகை. பாடா கூட்டல் குயில் பாடா குயில். கேளா கூட்டல் செவி கேளா செவி. அடுத்தது ஆடா கூட்டல் தோழி ஆடா தோழி. செய்யா கூட்டல் செயல் செய்யா செயல். சொல்லா கூட்டல் சொல் சொல்லா சொல். செய்த கூட்டல் தச்சன் செய்த தச்சன். பாடிய கூட்டல் கவிதை பாடிய கவிதை. காத்த கூட்டல் சிறுமி காத்த சிறுமி. வெடித்த கூட்டல் பஞ்சு வெடித்த பஞ்சு. வந்த கூட்டல் குழந்தை வந்த குழந்தை. ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வல்லினம் மிகாது. உடைந்த கூட்டல் பலகை உடைந்த பலகை. செய்த கூட்டல் பனி செய்த பனி. கிழிந்த கூட்டல் துணி கிழிந்த துணி. காய்ந்த கூட்டல் கட்டை காய்ந்த கட்டை. என் பணிந்த என் பணிந்த அப்படிங்கிறத நம்ம என்பு கூட்டல் அணிந்த அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதுறோம். திருவாரூர் நான்மணி மாலை கேள்விப்பட்டிருப்பீங்க நூல் திருவாரூர் நான்மணி மாலை. இதை வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் கூட்டல் நான்கு கூட்டல் மணிமாலை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. திருவாரூர் கூட்டல் நான்கு கூட்டல் மணிமாலை. ஓகேவா? அடுத்ததாக நம்ம பார்க்கறது பூங்கோயில். பூ கூட்டல் கோயில் பூங்கோயில். புடைத்தென்னார் புடைத்து கூட்டல் என்னார் புடைத்தென்னார். என்றுருகுவார் என்று கூட்டல் உருகுவார் என்றுருகுவார். அழுக்கில்லா அழுக்கு கூட்டல் இல்லா அழுக்கில்லா. அறிவுண்டாம் அறிவு கூட்டல் உண்டாம் அறிவுண்டாம். அணிவதால் அல்லவோ அணிவதால் அல்லவோ அணிவதால் கூட்டல் அல்லவோ அணிவதால் அல்லவோ.
உடற்குண்டாம், உடற்கு கூட்டல் உண்டாம் உடற்குண்டாம். செவ்விதழ், செம்மை கூட்டல் இதழ் செவ்விதழ். விலையில்லா, விலை கூட்டல் இல்லா விலையில்லா. நேரிங்கே, நேர் கூட்டல் இங்கே நேரிங்கே. சேமமுற, சேமம் கூட்டல் உற சேமமுற. தேசமெல்லாம், தேசம் கூட்டல் எல்லாம் தேசமெல்லாம். பருவப்பெண், பருவம் கூட்டல் பெண் பருவப்பெண். களம்பகம், களம் கூட்டல் பகம் களம்பகம். நெற்கதிர், நெல் கூட்டல் கதிர் நெற்கதிர். மண்ணுண்டோ, மண் கூட்டல் உண்டோ மண்ணுண்டோ. நிலவும் உண்டோ, நிலவும் கூட்டல் உண்டோ நிலவும் உண்டோ. எழுத்தென்ப, எழுத்து கூட்டல் என்ப எழுத்தென்ப. மணல் கூட்டல் கேணி மணற்கேணி. கற்று கூட்டல் அறிந்தார் கற்றறிந்தார். என்னென்ப, என் கூட்டல் என்ப என்னென்ப. கண்ணுடையார், கண் கூட்டல் உடையார் கண்ணுடையார். என் உள்ளம், என் கூட்டல் உள்ளம் என் உள்ளம். பெருமறிவு, பெருமை கூட்டல் அறிவு பெருமறிவு. செயற்கரிய, செயற்கு கூட்டல் அரிய செயற்கரிய. பொருட்டன்று, பொருள் கூட்டல் அன்று பொருட்டன்று. நட்பன்று, நட்பு கூட்டல் அன்று நட்பன்று. ஆறுய்த்து, ஆறு கூட்டல் உய்த்து ஆறுய்த்து. பேச்சுக்கலை, பேச்சு கூட்டல் கலை பேச்சுக்கலை. புத்துயிரூட்டி, புத்துயிர் கூட்டல் ஊட்டி புத்துயிரூட்டி. சதுரகராதி, சதுர் கூட்டல் அகராதி சதுரகராதி. புகழாரம், புகழ் கூட்டல் ஆரம் புகழாரம். நந்தமிழ், நம் கூட்டல் தமிழ் நந்தமிழ். பெருமை கூட்டல் இன்பம் பேரின்பம். நன்மை கூட்டல் நூல் நன்னூல். நாகு கூட்டல் யாது நாகியாது. வீடு கூட்டல் யாது வீடு யாது. வண்டு கூட்டல் யாது வண்டியாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உகரம் இகரமாக மாறுது. ஓகேவா? அடுத்ததா வரகு கூட்டல் யாது வரகியாது. எண்பது கூட்டல் யாது எண்பது யாது. பிணியின்றி, பிணி கூட்டல் இன்றி. அவை என்றான், அவை கூட்டல் அஞ்சான். மாண்புடையார், மாண்பு கூட்டல் உடையார். மயரிகள் கூட்டல் அல்லராய் மயரிகள் அல்லராய். மலர் கூட்டல் தலை மலர்தலை. வேண்டியது கூட்டல் இல்லை வேண்டியதில்லை. புகழ் கூட்டல் எனக்கு புகழெனக்கு. குவை எனக்கு குவை கூட்டல் எனக்கு குவை எனக்கு. தமிழ் பசி, தமிழ் கூட்டல் பசி தமிழ் பசி. செய்தி கூட்டல் தாள் செய்தித்தாள்.
ஓரிடம், ஓர் கூட்டல் இடம், ஓரிடம், அவ்வளோதான். ஸோ எழுபத்தஞ்சு பிரித்தெழுதுக வந்துட்டு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக அடிக்கடி நீங்கள் ரிவிஷனும் கொடுக்கணும், ஓகேவா? ஸோ உங்களுக்கு இந்த பிரித்தெழுதுக எனக்கு கன்ஃபியூசனாக இருக்குது, மறந்து போயிடும் போல் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுனாலே கண்டிப்பாக அதை ஒரு நீங்கள் ஒரு நோட் போட்டுக்கோங்க. அந்த நோட்டில் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி அதை ரிவிஷன் கொடுத்துக்கிட்டே இருங்க, ஓகேவா? அந்த வித்தியாசமாக இருக்கக்கூடிய பிரித்தெழுதுகையாவது நீங்கள் வந்துட்டு நோட் பண்ணி அதை ரிவிஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கான கொஸ்டின், நம் கூட்டல் தமிழ் இதை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் கொஸ்டின். நம் கூட்டல் தமிழ் சேர்த்து எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் வீடியோக்கு கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கரெக்ட் ஆன்சர் கொடுக்குறவங்களுடைய கமெண்ட்டு பின் பண்ணப்படும், ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.